சைபர் கிரைமிலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி? தெரியாத நபர்கள் Telegram, WhatsApp, Facebook video call மூலம் தொடர்பு கொண்டால் பதில் அளிக்காதீர்கள். ஏனென்றால் அதன் மூலம் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். Part time job, YouTube likes, ratings, டெலகிராமில் prepaid task என பணம் கட்டச் சொன்னால் பணம் கட்டாதீர்கள். அதிக லாபம், வீட்டிலிருந்தே வேலை என கூறி ஆன்லைனில் முதலீடு பண்ண சொன்னால் செய்யாதீர்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி கிஃப்ட் பார்சல் அனுப்புவதாக கூறினால் நம்பி ஏமாறாதீர்கள். அதற்கான பணத்தையும் கட்டாதீர்கள். ஏர்போர்ட், கஸ்டம்ஸ், ஜிஎஸ்டி அதிகாரி என கூறி உங்களை தொடர்பு கொண்டால் அவர்களை நம்பாதீர்கள், பணமும் அனுப்பாதீர்கள். ஏனென்றால் அது போலியான நம்பர். அமேசான், மீஷோ அது போன்ற தளத்திலிருந்து கார், பணம் பரிசாக விழுந்துள்ளது என கூறி பணம் கட்ட சொன்னால் பணம் கட்டாதீர்கள். டவர் அமைக்க இடம் தேவை என கூறி அதற்கு முன்பணம் கட்டச் சொன்னாலும் அதனை நம்பி பணம் கட்டாதீர்கள். ஒருவேளை இதில் ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் பணத்தை இழந்து விட்டீர்கள் என்றால் உடனே 1930 என்ற எண்ணிற்கு அழைத்து உங்கள் புகாரை பதிவு செய்யுங்கள். அதேபோல புகாரை ஆன்லைனில் பதிவு செய்வதற்கு cybercrime.gov.in என்ற இணையதளத்தை பயன்படுத்தியும் உங்களது புகாரை உடனே பதிவு செய்யலாம்.